ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனியிலேருந்து ஆண்டிப்பட்டி போகிற வழியில் மெடிக்கல் காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு வீடு பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு வீடுமே புது வீடு, மிக மிக குறைந்த விலையிலேயே தராங்க. ஸோ இந்த ப்ளூ கலர் வீடு வந்து பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட்டில் கிழக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், 2 பெட்ரூம், ஒன்றில் மட்டும் அட்டாச்சோடு இருக்குது. வெளியே ஒரு டாய்லெட் இருக்குது. கார் பார்க்கிங் வசதியோடு அமைஞ்சிருக்கு. பாதை வசதி பார்த்திங்கன்னா 30 அடி பாதை வசதி, தண்ணி வசதி, போர் தண்ணி வசதி இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 29,00,000 மட்டும்தான் சொல்கிறாங்க. ஃபிக்ஸ்டு ரேட்டு. உடனே வந்து நீங்கள் பத்திரமும் போட்டுக்கலாம். புது வீடு கம்மியான ரேட்டுக்கே தராங்க. ஸோ ரெண்டாவது இந்த ஒயிட் கலர் வீடு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 3.5 சென்ட்டில் இதுவுமே புது வீடு தான். கிழக்க பார்த்த பிளாட், வடக்க பார்த்த வாசல், ஒரு பெரிய ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது. 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. தண்ணி வசதி, போர் தண்ணி வசதி இருக்குது. பாதை வசதி 30 அடி பாதை வசதி இருக்குது. இன்னும் இந்த வீட்டுக்கு பெயிண்ட் ஒர்க்ஸ் மட்டும் பண்ணணும். அட்வான்ஸ் போட்டாச்சு அப்படின்னா ஃபுல்லாக நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டு தான் நம்ம கையில் கொடுப்பாங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட்டுமே பார்த்திங்கன்னா புது வீடு 33,00,000 மட்டும்தான் சொல்கிறாங்க. மிக மிக குறைந்த விலையில் தான் இந்த ரெண்டு வீட்டையுமே தராங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.